சின்னையா, நான் நிஜமாவே வீடியோ கேம் தான் விளையாடுறேன்னு நினைச்சுக்கிட்டாரு போல. சரி, நீ சொல்லு, நான் விளையாடுற மூணாவது கேம்ல நந்தினி பாஸ்கரை உயிரோட புடிச்சு சாவறதுல இருந்து அவனை காப்பாத்துவாங்களா இல்ல மாட்டாங்களா?
இங்க நடக்கிற எல்லா விளையாட்டுலயும் கடைசியா நீதானே ஜெயிக்கிற. அப்ப இதுல மட்டும் தோத்துருவியா என்ன?
கரெக்டா சொன்ன. அப்போ பாஸ்கரோட கதி?
கொன்னுடுவாளோ? ஒவ்வொருத்தரையும் கொல்றது உனக்கு விளையாட்டாடி. இவ பண்ற அட்டூழியத்துக்கெல்லாம் என்ன சாட்சியா நிறுத்திட்டு போறாளே. நான் என்னைக்கு மாட்டிக்க போறேன்னு தெரியல.
லெஃப்ட்ல போயிட்டு இருக்கான் பாருங்க, போங்க, சீக்கிரமா போங்க.
ஐயா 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 ஐயா, கதவு திறங்க, கதவு திறங்க, என் உயிரை காப்பாத்துங்க, தயவு செஞ்சு கதவு திறங்க,
ஏய், யாரா அந்த நேரத்துல
என் உயிரை காப்பாத்துங்க ஐயா, அம்மா, என் உயிரை காப்பாத்துங்க ஐயா, சீக்கிரம் கதவு திறங்க
நிம்மதியா குடிக்க கூட விட மாட்றானே.
ஐயா, ஐயா
யோ, தட்டாதையா வரேன்.
ஐயா ஐயா, என் உயிரை காப்பாத்துங்க, கதவு திறங்க, ஓபன் பண்ணுங்க
ஏய் ஏய், யாரா நீ?
ஐயா.
ஏய், எதுக்குடா கதவு மூடுன? யாரா நீ?
அண்ணா அண்ணா அண்ணா, போலீஸ் என்ன துரத்துதுண்ணே, பிளீஸ்ண்ணே, என்னை காட்டி கொடுத்துறாதுண்ணே.
என்னது போலீஸா?
ஆமா அண்ணா.
உன்னால நானும் மாட்டுவேன், வெளியில போடா.
அண்ணா அண்ணா சொன்னா கேளுண்ணே, போலீஸ் கிட்ட மாட்டி விட்றாதுண்ணே, நான் மாட்டி பண்ண.
டேய், போடா வெளியே, போடா வெளியேன்னு சொல்றேன்ல, போடா.
அண்ணா அண்ணா வேண்டாம் அண்ணா, அண்ணா வேண்டாம் அண்ணா, அண்ணா அண்ணா.
தேவையில்லாம மாட்டி.
ஏய் என்னடா இங்க பாரு, சத்தம் போட்ட அப்படியே அழுத்தி ஒரே இழு இழுத்துருவேன்.
டேய் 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 டேய், எதுவும் பண்ணிடாதடா.
ஏய்
போலீஸ் உள்ள வந்தா நானும் மாட்டிப்பேன்டா.
இந்த பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் இங்க வந்துருவாங்க. வந்து என்னை எங்கன்னு கேட்டாங்கன்னா அவன் வரவே இல்லைன்னு சொல்லணும், புரியுதா?
போலீஸ் வந்தா நான் மாட்டிப்பேன்டா. சொல்றதை கேளுடா, போயிடுறா இங்க இருந்து.
ஏய் ஏய், என்னை காட்டி கொடுத்த ஒரே இழுப்பு தான். ஏய் மறுபடியும் சொல்ற, எக்கு தப்பா மாட்டி விட்ட அப்படியே ஒரே இழுப்பு.
இங்க பாரு, அந்த ரூம்ல போய் நான் ஒளிஞ்சுக்கிறேன். போலீஸ் வந்து கேட்டா நான் இங்க வரவே இல்லைன்னு சொல்லணும். புரிஞ்சுதா?
புரியுது புரியுது. ஐயோ, போலீஸ் வந்தா நான் மாட்டிப்பனே, இப்ப என்ன பண்றது?